சங்கீதம் 42:1 வாசிக்கும்போது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா வாஞ்சித்து கதறுகிறது, என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல மான் கானல் நீரோடைகளை பார்க்குமா, தண்ணீர் ஓடுவது போல தெரியுமா? அந்த சூரிய வெளிச்சத்தில் ஓடும் தண்ணீர் கிடைக்கிறது என்று. அங்கே போய் பார்த்தா தண்ணீர் இல்லை, இன்னும் தூரத்தில் பார்த்தா தண்ணீர் இருக்கிறது போல இருக்கும். அது ஓடி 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 அந்த தண்ணீர் எங்கேயாவது கண்டுச்சுன்னா அது வாஞ்சித்து கதறும். கைகளை வைத்து, ஆண்டவரே உம்மை நான் பார்க்கணும், உங்கள் சத்தம் நான் கேட்கணும், அந்த எழுப்புதலை நான் பார்க்கணும்ப்பா, எனக்கு அந்த வாஞ்சையை தாரும், அந்த கதறுதலை தாரும், அந்த வேதனையான நல்ல அனுபவங்களை தாரும். இந்த அனுபவங்களுக்கெல்லாம் நம்ம போகணும்னா பூரணமான நேர்மை நமக்குள்ளே இருக்கணும். நேர்மை, இன்டெகிரிட்டி. இன்டெகிரிட்டின்னு சொன்னால் நீ வாயில் என்ன பேசுகிறியோ அது உன் வாழ்க்கையில் இருக்கணும். உன் மனசில் என்ன நினைக்கிறியோ அதுதான் உன் இருதயத்தில் இருந்து வரணும். நிறைய பேர் மாய்மாலம், நேர்மை இல்லை. சில ஆட்கள் வெளியே போய் சொல்ல மாட்டாங்க, உள்ளத்துக்குள்ளேயே போய் சொல்லுவான், வாயை திறக்க மாட்டான். ஆனால் பொய்யான வாழ்க்கை. இன்னைக்கு உன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றணும். அந்த பொய்யான வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வரணும்னு விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு அந்த கிருபைகளை தருவாராக. ரெண்டாவது, உன் வாழ்க்கையில் பூர்ணமான பரிசுத்தம் இருக்கணும். பரிசுத்தத்தில் பரிசுத்தம் ஆகிக்கிட்டே போகணும். பரிசுத்தமாகணும், இன்னும் பரிசுத்தமாகணும். நாளுக்கு நாள் பரிசுத்தமாகிக்கொண்டே இருக்கணும். மூணாவது, உன் வாழ்க்கையில் பூர்ணமான சுயநலமற்ற வாழ்க்கை வாழணும். Unselfish life. எப்போ பார்த்தாலும் ஆண்டவர்கிட்ட வந்தாலும் சுயத்துக்காக தான் வர்றது. எனக்கு தாரும், எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும். நீ உண்மையாய் தேவனோட நல்ல தொடர்பு கொண்டு வாழணும்னா சுயநலமற்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீ வரணும். அடுத்து பூர்ணமான அன்பு உன் வாழ்க்கையில் இருக்கணும். அந்த அன்பு தான் உன் வாழ்க்கையை மாற்றும். இந்த அன்பினால் நிரப்பப்பட்டால் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தரோடு நெருங்கி இருப்பதற்கு நேரம் கொடுப்பாயா ஆண்டவருக்கு?
நேரம் எடுப்பாயா? நேரத்தை குறிப்பாயா? நீ தேவனை சந்திக்க போகிற எந்த நேரங்களெல்லாம் உனக்கு இருக்கு முன்னாலேயே போட்டு வச்சிட்டினா அந்த நேரங்களில் போய் ஜெபம் பண்ணுவா. அந்த நேரத்தை காத்துக்கொள்ளணும். அந்த நேரத்தை யாருக்கும் கொடுக்காத. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ எப்பொழுதும் ஆண்டவர் பேசுகிற சத்தத்தை கேட்க எழுதி வைக்க ஒரு நோட்டு வைத்திருக்கணும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஒரு இடம் உனக்கு தேவை. தேவனோடு நெருங்கி வாழ ஒரு தனித்த இடம் உனக்கு தேவை. அதை தேடி கண்டுபிடித்து கொள்ளணும். அதுக்காக ஜெபம் பண்ணு. கர்த்தர் நிச்சயமாக உன் வாழ்க்கையை ஒரு நல்ல ஒரு ஆல்டராக மாற்றுவார். உன் வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்னால் அது வானம் திறந்திருக்கிற ஒரு இடமாக ஆண்டவர் மாற்றுவார்.